Welcome to Anitha's health and beauty. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பாதாம் வச்சு எப்படி ஃபேஸ் வந்து க்ளோயிங்காக மாற்றலாம் அப்படின்றது தான். இந்த பாதாமில் பார்த்தீங்கன்னா விட்டமின் இ வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து நம்ம ஸ்கின்னை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு ஷைனிங்காகவும் சாஃப்டாகவும் மாற்றும். நம்ம ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக ஆக்கிடும். அதே போல் எந்த ஒரு டார்க் ஸ்பாட், பிம்பிள்ஸ் எதுவுமே இல்லாமல் ஹெல்த்தியாக வச்சுக்கும் நம்மளோட ஸ்கின்னை. ஸோ அது எப்படி பண்ணலான்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இது வரைக்கும் அந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போ சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நாங்கள் என்ன வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.
முதலாவது இதுக்கு தேவைப்படுற பொருள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு பாதாம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு ஊற வைக்கிறதுக்கு தேவையான அளவு பால் எடுத்துக்கலாம். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் இந்த நாலு பாதாம் என்ன பண்ணணும் அப்படின்னா பாலில் ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு நைட்டு வரைக்கும் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா அந்த ஊறின பாதாமை அப்படியே அதே பாலோட சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த பேஸ்ட்டை என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணணும். சப்போஸ் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது, மில்க் இல்லை அப்படின்னா கொஞ்சம் மில்க் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நைட்டு அப்படியே ஃபுல்லாக ஓவர் நைட் நீங்கள் அப்படியே ஊற விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் காலையில் எழுந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கையில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதை வச்சு நீங்கள் அந்த வெட் ஹேண்டோடு சேர்த்து நீங்கள் மசாஜ் பண்ணுங்கள். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின் வந்து நல்லாவே நமக்கு க்ளோயிங் கொடுக்கும். ஸோ அது ம நல்லா மசாஜ் ஃபைவ் மினிட்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் டெய்லியுமே ரிப்பீட் பண்ணலாம். ஸோ எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. நார்மலாக டெய்லி ஒரு மூணு பாதாம் எடுத்துக்கிட்டால் கூட போதும். ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரதுனால இதில் இருக்கிற விட்டமின் இ வந்து நம்ம ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாகவும் அதே போல் க்ளோயிங்காகவும் மாற்றும். அதே மாதிரி இதில் இருக்கிற மில்க் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல இருக்கிற டர்ட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிடும். இப்போ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொல்யூஷனில் நிறைய வந்துட்டு டர்ட்ஸ் இருக்கும் ஸ்கின்ல. ஸோ அது எல்லாமே இந்த மில்க் வந்து க்ளீன் பண்ணிவிடும். நம்ம ஸ்கின் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பேக் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கிடைக்கிற ரிசல்ட் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது டிப்ஸ் தேவைப்பட்டாலும் நீங்கள் கேட்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அனிதாஸ் ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.